Namma Bhoomi namma samy namma channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, கோயிலுக்கு சென்றதுமே எந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். நம்மளோட இன்னொரு சேனல் சிவபித்தன், அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, போய் பாருங்க. பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு நம்ம எதுக்கு போகிறோம் அப்படின்னா, மனதிற்கு ஒரு அமைதி வேண்டி அப்படிங்கிற விஷயத்தை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நம்ம இப்போ என்ன தவறுகளை செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக பார்த்தோன்னா, எல்லாருமே பண்ணுற தவறு, இப்போ கோவிலில் வந்து அர்ச்சனைக்குன்னு தனியாக சீட்டு கொடுக்குறாங்க, நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். கொடுத்ததுமே வந்துட்டு உங்கள் பேர், நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லி வந்து அர்ச்சனை பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம ஏதாவது ஒரு காரிய நிமித்தமாக வந்துட்டு அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வேலை கிடைக்கணும் அல்லது குழந்தையின்மை நீங்க வேண்டும் அல்லது வீடு கட்ட வேண்டும், இந்த மாதிரி ஏதாவது மனதில் வந்துட்டு காரியத்தை நினைத்து கொண்டு இருந்தீங்கன்னா கோவிலில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி சங்கல்பம் செய்த பின்னர் தான் நீங்கள் அர்ச்சனை செய்யணும். உதாரணமாக வந்துட்டு சீக்கிரமாக வீடு கட்டணும்னாங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வந்துட்டு அங்கே சொல்லி சங்கல்பம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா, அர்ச்சகரும் பார்த்தீங்கன்னா அதை சொல்லி அதுக்கப்புறம் உங்கள் பேரு நட்சத்திரத்தெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. நம்ம பாட்டுக்கு பேரு நட்சத்திரத்தை சொல்லி பண்ணக்கூடாது. அது தேங்காய் பழத்தட்டு கொண்டு போனீங்கனாலும் அதுதான் முறை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல சில பேருக்கு வந்துட்டு இந்த தானம் பண்றதுல பெரிய குழப்பம். கோவிலுக்குள்ள போறப்ப பண்றதா, கோவில்ல இருந்து வர்றப்ப பண்றதா அப்படின்னு குழப்பத்துல நீங்க எந்த தானமுமே பண்ணாதீங்க. அப்படி பண்ணினாலும் அதுல பலன் இல்லை. இந்த தானத்தை பண்ணா எனக்கு இந்த பலன் வரும்னு நினைச்சு பண்ணீங்கன்னா அதுவே பெரிய குற்றமாகும். எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் நீங்கள் செய்கின்ற உதவி, அது கோயிலுக்குள்ள போறப்பையா இருந்தாலும் சரி, கோயிலை விட்டு வெளியே வர்றப்பையா இருந்தாலும் சரி, இயலாதவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற உதவிக்கு பலன் இருக்கும். ஆனா இந்த தர்மத்தை செய்யறதுனால எனக்கு நிறைய புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தர்மம் பண்ணீங்கன்னா அதை அத்தோட விட்டுட்டு வந்துருங்க. அது உங்களை எப்பவுமே பின்தொடர்ந்து வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால நீங்க மனசு குழப்பத்துல தான தர்மம் செய்ய வேண்டாம். இன்னும் சொல்ல போனா புற தூய்மை ரொம்ப முக்கியம். கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணியில குளிச்சுட்டு போறது, உடலை வந்துட்டு வெப்பத்தை சமநிலைப்படுத்திட்டு கோயிலுக்குள்ள போறது அங்க இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களை உணரச் செய்யும். அதனாலதான் பாத்தீங்கன்னா அப்படி இல்லாம எங்கேயாச்சும் போயிட்டு வந்தா கூட கை கால் அலம்பிட்டுனாச்சும் கோயிலுக்குள்ள போங்க அப்படின்னு சொல்றதோட தாற்பயம். இப்ப அவ்வளவு தூரம் நம்ம பயணிச்சு வந்து கோவில்ல போறோம். போனதுமே அங்க என்ன தப்பு பண்ணிடுவோம்னா, தீபாராதனை வந்து நம்மளுக்காகவே காட்டுவாங்க. அப்ப கண்ணை மூடிக்கிட்டு சாமியை வந்துட்டு கும்பிட வேண்டியது ரொம்ப முக்கியம். கண்ணை மூடி வந்து தியானத்துல வந்துட்டு இறைவனை காணலாம், தவறில்லை. அங்க போய் நின்றுட்டு கருவறை கிட்ட நம்மளுக்கு தீபாராதனை காட்டும் போது கண்குளிர இறைவனை காண வேண்டும். அதுதான் அந்த இடத்துல நம்ம பண்ற பெரிய தப்பு. அப்ப கண்ணை மூடி கையை மேல தூக்கி சாமி கும்பிடுறது ரொம்பவே விசித்திரமான விஷயம். அந்த தவறை எப்போதுமே பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். கோயிலை எக்காரணத்துக்கு கொண்டும் அசுத்தம் பண்ணக்கூடாது. கோவிலை வேகமா சுத்தி வரக்கூடாது. ஒன்றும் அவ்வளவு அவசரம் இல்லை, நிறுத்தி நிதானமா கோவிலை சுத்தி வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப கோவில்ல போறீங்க, சாமி கும்பிடுறோம், வெளியே வந்து கொஞ்ச நேரம் உட்காருவோம், அல்லது அந்த சாமி கும்பிடுறதுக்கு கியூல நிக்கிறோம்னா தயவு செஞ்சு யார்கிட்டையும் பேசாதீங்க.
அந்த இறைவனோட மந்திரத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அதே போல முடிச்சுட்டு வர்றோம், வெளியே ஒரு 10 நிமிஷம் அமைதியா உட்காந்து தியானம் பண்ணுங்க. தியானத்துல மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அந்த கோவில்ல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். நம்ம வீட்டுல செய்யற தியானத்தோட பலனை விட கோவில்ல உட்காந்து இறைவன் சன்னதியில நீங்க செய்கின்ற தியானத்திற்கு பலன் அதிகம். அதுலயும் ஒரு சில கோவில்கள்ல அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்து அடியில காலையில 9 மணிக்கு முன்னாடியே வந்துட்டு அங்க உட்காந்து தியானம் பண்றது ஆகச்சிறந்த பலனை கொடுக்கும். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அரச மரம் காலையில 9 வரலும் தியானம் செய்வதற்கோ அல்லது வலம் வருவதற்கோ உகந்தது. அதற்கு மேல வந்துட்டு வலம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நீங்க அமைதியா உட்கார்ந்து தியானம் செய்யறது அப்படியே தியானம் பலித்தமாகும். அதே போல அந்த நேரத்துல மந்திரம் உச்சரிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு பெரிய பலனை உண்டாக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். அப்படியே நீங்க அன்னதானம் செய்யணும், கோயிலுக்கு வந்து எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போறீங்க, இல்ல கோவில்லயே செஞ்சு வச்சிருக்காங்கனாலும் நீங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அன்னதானம் செய்ய வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த முதல் பிரசாதம் கொடுப்பது வந்துட்டு ஒரு குழந்தைக்காகவோ அல்லது வயதில் முதிர்ந்தவர்களுக்காகவோ ரொம்ப முக்கியம். அந்த வயதானவர்களும் இயலாதவர்கள் அங்கு உங்கள் கண்ணுக்கு தென்படுகிறார்கள்னா முதல்ல அவங்களுக்கு கொடுங்க. அந்த இடத்துல போய் தராதாரம் பார்த்து நீங்கள் அன்னதானம் செய்தால் அந்த அன்னதானம் செய்ததற்கான பலனே நமக்கு இல்லாம போகும். யாராவது வயதில் முதிர்ந்தவர்கள், வாழ்க்கையில் நொடிந்தவர்கள் வந்து கை நீட்டும் போது கொஞ்சம் பொறுங்க அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டோம்னா போச்சு. அந்த இடத்துல நம்ம ஏன் செய்ய போனோமோ அதோட பலனே இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல அந்தஸ்து பார்த்து ஒரு சிலருக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு அப்புறம் கொடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல தான் நமக்கு அந்த செய்ததற்கான பலன் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறத மனசுல தெளிவா வச்சுக்குங்க. கோயிலில் போய் மற்றவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, அந்தஸ்து பார்க்கக்கூடாது, தேவையில்லாம பேசக்கூடாது. ரொம்ப முக்கியம் இதெல்லாம். இதெல்லாம் கடைபிடிச்சுக்குங்க. அங்கங்க கொண்டு போய் குங்குமத்தை பூசுறதும் சந்தனத்தை பூசுறதும் திருநீர் அப்படியே போட்டு வர்றதும் நீங்க உங்களுக்கு கொடுத்த வரத்தை வேண்டான்னு விட்டுட்டு வர்றதுக்கு சமானம். அது சிவன் கோவிலாகட்டும் பெருமாள் கோவிலாகட்டும் எங்கு இருந்தாலும் கொடுத்த பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டு வாருங்கள் அப்படின்னு தான் சொல்றோம். சிவன் கோயிலில் கொடுக்குற திருநீரை வீட்டுக்கு கொண்டாடக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்க அந்த தவறை பண்ணாதீங்க. அது அருட்பெரும் பிரசாதம். சொல்ல போனா உங்கள் நோயை தீர்க்கக்கூடிய மருந்து அது. அது தெரியாம அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் இழப்புங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. கோவிலுக்கு போறோம்னாவே ஒரு பேப்பர் கையில எடுத்துட்டு போயிடுங்க. கொடுக்கக்கூடிய பிரசாதம் அப்படிங்கிறது இறைவனோட அருளை பெற்றது. இறைவன் அருள் கொடுக்கிறாருன்னா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? அது மட்டும் வேண்டான்னு சொல்லாதப்ப அந்த விபூதி பிரசாதத்தை ஏன் அங்க வச்சுட்டு வரணும்னு யோசிக்கிறது இல்லையா? நல்லா யோசிங்க. இறைவனோட பார்வைப்பட்ட எல்லாமே புனிதமானது. அதிலும் இறைவனின் கருவறைக்குள் இருந்து பிரசாதமாக வருகின்ற ஒரு பொருளை நாம் அந்த இடத்தில் வந்து நிராகரித்து அங்கேயே வைத்து விட்டு வருவது நீங்கள் வாங்கிய வரத்தை திருப்பி கொடுப்பதற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
அதே போல் சாமிகிட்ட போய் வேண்டுதல் வைக்கணும்னு போகிறீங்கன்னா ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் மனதில் நிறுத்தி அந்த அர்ச்சனை செய்யும் போது பண்ணுங்க. சும்மா இது பண்ணணும் அது பண்ணணும் நிறைய கோரிக்கைகளை நம்மளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கும்போது பல குழப்பங்கள் வரும். நம் மனது தான் நமக்கு விடையை சொல்லக்கூடிய இறைவன் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்ப நம்பிக்கையாக அது நடக்கணும்னு இறைவனோட ஆலயத்துல போய் நின்றுக்கிட்டு ஒரே ஒரு கோரிக்கையை மனதார இறைவனிடம் வந்துட்டு சமர்ப்பித்து அதன் மீது நீங்கள் வேண்டுதலை வைக்கும் போது கட்டாயமா நிறைவேறும். மாறா வந்துட்டு நிறைய கோரிக்கைகளை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கணுங்கிறப்ப என்ன ஆயிடும்னா பல இதை மறந்து போயிடுவீங்க. அடடா இதை கேட்காமட்டமே அதை கேட்காமட்டமே அப்படிங்கிற குழப்பமே நம்ம வேண்டுதலுக்கு இடையூறாய் அமையும். நீங்க எங்க நின்று கேட்டாலும் வீட்டிலிருந்து இறைவனை நினைத்து அந்த கோரிக்கையை வைத்தாலும் கட்டாயம் நிறைவேறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இறைவன் தான் உங்களுள் இருக்கிறாரே. ஆனா அந்த இடம் வரலும் போயிட்டு ஒரு பெரிய குழப்பத்தோடையே வெளியே வர்றது அப்படிங்கிறது பெரிய தவறு. அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். அதனால அந்த தவறை காரணத்தை கொண்டும் பண்ணிடாதீங்க. அதனால இப்ப நம்ம சொன்ன தவறுகளை எக்காரணத்தை கொண்டும் கோவிலுக்குள்ள போய் செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். அந்த
இப்போ ஆலயத்துக்கு போகிறோம், போகும்போது பூ வாங்கிட்டு போவோம், தேங்காய் பழம் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவோம். பூக்களை வாங்கி கொண்டு போய் வைக்கணுமா இல்லை நம்ம கையால் தொடுத்து வைக்க வேண்டுமா, எது சிறப்பு அப்படின்னு கேட்டோன்னா இரண்டுமே சிறப்பு தான். இப்போ உங்களால் முடியலை, வீட்டில் மலர் இல்லை, நம்மளால் மலர்களை சேகரிக்க முடியாது, கொஞ்சம் வயதாகிவிட்டது, இந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமையில் நம்ம ஆலயத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மலரை வாங்கி கொண்டு போய் சமர்ப்பணம் செய்யலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இல்லை எங்கள் வீட்டில் மலர்கள் இருக்கின்றது, நாங்கள் அதை பறித்து நாங்களே தொடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம்னா அதுதான் உத்தமத்திலும் உத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூக்களை பறிக்கிறதுக்கு முறை இருக்குது. பூக்களை பறிக்கிறதுக்கு முறை இருக்குது. இடுப்புக்கு மேலே பாத்திரத்தையோ அல்லது கைகளையோ வைத்து கொண்டு தான் அந்த கைகளில் தான் பூவை பறித்து வைக்க வேண்டும். இடுப்புக்கு கீழ் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மலர்களை பறிக்கும் பொழுது நாமத்தை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்க வேண்டும். எந்த இறைவனுக்காக நீங்கள் அந்த மலரை பறிக்கிறீர்களோ அந்த திருநாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருத்தல் நல்லது. பறித்ததுக்கப்புறமா நீரில் நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறமா அதை உலர்த்திட்டு திருப்பியும் சுத்தமான பஞ்சு திரியினால் செய்யப்பட்ட நூல் இருக்கு இல்லையா, பஞ்சில் செய்யப்பட்ட நூலை எடுத்து அதில் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு பூவாக சரமாக தொடுத்தல் வேண்டும். அதுதாங்க ரொம்ப சிறப்பு. இதை கொண்டு போய் ஆலயத்தில் சமர்ப்பணம் செய்யும் வரையிலும் பயம் பக்தியாக இருந்து கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா அது மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அது ஒரு ஆனந்தமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு எல்லா பலனையுமே ஏற்படுத்தி தரும். இப்போ ஒரு சில மலர்களுக்கு சில பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அது என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். இப்போ இந்த மல்லிகை மலர் கொண்டு போய் சாத்துறோம் இல்லையா, வீட்டில் மல்லிகைப்பூ இருக்குது, நான் வந்துட்டு கட்டி கொண்டு போய் இறைவனுக்கு சாற்றுகின்றேன். எந்த இறைவனுக்கு சாட்டலாம் அப்படின்னா எல்லா இறைவனுக்கும் சாட்டலாம் பொதுவாக. அப்படி அதை கொண்டு போய் சமர்ப்பணம் செய்யும் போது கண் பார்வை வந்துட்டு தெளிவாகும் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். இதே பாரிஜாத பூ இருக்கு இல்லைங்களா, இந்த பாரிஜாத பூ பார்த்திங்க அப்படின்னா மன மகிழ்ச்சியை உண்டாக்குவதோடு பக்தியை வந்துட்டு உண்டாக்கும் அப்படின்னம்னா அது மிகையாகாது. அதே அல்லிப்பூவை நீங்கள் சமர்ப்பணம் செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் உண்டாகும். வாழ்க்கையில் எவ்வளோ கடன் தொல்லை கஷ்டங்கள் இருந்தாலும் அது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் அரளிப்பூ சொல்லுவோம் இல்லையா, மஞ்சள் நிறத்தில் அரளி இருக்கும், கடன் தொல்லையை நீக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. நம்ம எந்த இறைவனுக்கும் சமர்ப்பணம் செய்யலாம். அதையும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் இந்த மஞ்சள் அரளியை கொண்டு போய் அருகாமையில் இருக்க ஆலயத்தில் நீங்கள் கட்டி தொடுத்து சமர்ப்பணம் செய்து விட்டு வரும் பொழுது கண்டிப்பாக கடன் தொல்லையிலிருந்து படிப்படியாக நீங்கள் மீண்டு வர முடியும். செவ்வந்தி பூ வந்து குரு தோஷத்தை போக்க வல்லதும்பாங்க. நவகிரகத்தில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏதேனும் இருப்பின் அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னோம்னா இந்த செவ்வந்தி மலரை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அரளியிலேயே சிவப்பு நிற அரளி இருக்கும். இது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராமல் பாதுகாக்கும், ஒரு ஒற்றுமையை உண்டாக்கும், குடும்ப நண்ப உறுப்பினர்களிடையே பெரிய ஒற்றுமையை உண்டாக்கக்கூடியது. சங்குப்பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிலே நீல சங்குப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரக்கூடியது. ஏன்னா அவர் நீதிமான் இல்லையா, எல்லாத்துக்குமே நீதி வழங்குவார். நம்மளால் அதை தாங்க முடியல இந்த ஜென்மத்தில் அப்படிங்கும் போது நீல சங்கப்பூவால் அர்ச்சிக்கும் பொழுது அவருடைய அருளானது கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். செந்தாமரை, வெண்தாமரை. செந்தாமரையை நீங்கள் கொண்டு போய் சமர்ப்பணம் செய்கிறீங்கன்னா செல்வம் உண்டாகும். அதே போல் ஆயுளில் ஏற்பட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சூரிய பகவானுடைய பூரணமான கருணையை பெற்றுத்தரும் அப்படிம்பாங்க. வெண்தாமரை அப்படிங்கிறது வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ இதெல்லாம் இல்லை, இந்த மலர்கள்லாம் இல்லை, நான் என்ன பண்ணலாம்? இப்போ விநாயகர் ஆலயத்திற்கு போனால் அருகம்புல் கட்டி கொண்டு போய் போடலாம். இது எளிமையாக கிடைக்கக்கூடியது தானே. சிவாலயத்திற்கு போகிறோன்னா ஒரு 2 வில்வ இலையை வாங்கி கொண்டு போய் சமர்ப்பணம் செய்யலாம். பெருமாள் ஆலயத்திற்கு போகிறீங்கன்னா கிடைக்கக்கூடிய துளசியை வாங்கி கொண்டு போய் சமர்ப்பணம் செய்யலாம். இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக ஒவ்வொரு இறைவனுக்குன்னு உபயப்பட்ட எளிதாக கிடைக்கக்கூடிய மலர்களையோ அல்லது இலைகளையோ சமர்ப்பணம் செய்யும் பொழுது அதற்கே உண்டான பலனானது உங்கள் கைமேல் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ரொம்ப எளிமையான விஷயம், நம்ம எளிமையாக செய்யக்கூடிய விஷயந்தான். அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு இதையெல்லாம் இந்த மாதிரி சமர்ப்பணம் செய்யும் போது நாம் நினைத்தது நடக்கும். அதே போல் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை இது உண்டாக்கும் அப்படின்னா மாற்றுக்கருத்தே இல்லை. மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.